எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 75 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I am very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்ன, ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Moon டே, அதாவது இன்னைக்கு பௌர்ணமிங்க. முழு நிலவு பிரகாசமாக ஒளிவட்டமாக காட்சி அளிக்கின்றது. இன்னைக்கு கார்த்திகை தீபத்தோட செகண்ட் டே. தென் வந்து பார்த்திங்கன்னா அன்னபூர்ணி டே, ஐ மீன் வந்து அன்னம், நமக்கு வந்து சாப்பாடு இல்லையா, அது மெயினான டே இன்னைக்கு அன்னபூர்ணி ஜெயந்தி. தென் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பைரவர் ஜெயந்தி, அதுவும் வந்து நமக்கு ஒரு காட், தெய்வம், தைரியத்தை கொடுக்குற ஒரு காட். தென் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சதாத்திர ஜெயந்தி. இது என்னன்னா பார்த்திங்கன்னா பெருமாளுக்குரிய ஒரு உகந்த நாள். எத்தனை நாட்கள் பாருங்கள், பௌர்ணமி முழு நிலவு பிரகாசமாக தெரிகிறது. ஸோ இந்த பதிவை நான் ஏன் share பண்ணுறேன்னா மெயினாக ஒன்றே ஒன்றுக்காக தான். என்ன தெரியுங்களா, லைஃப்பில் ரெண்டு விஷயந்தாங்க. ஒன்று சன், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா Moon. இது ரெண்டுமே இல்லைன்னா இந்த உலகமே கிடையாது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பில் ரெண்டு பேர் முக்கியம். ஒன்று மாம், இன்னொன்று டேட். இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாதுகாத்துக்குங்க, அவங்க இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு எல்லாமும் கூட. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களை வழிநடத்தி உங்களுக்கு பக்கபலமாக சப்போர்ட்டாக இருக்கிறது பேரண்ட்ஸ் மட்டும்தான். It's true. See later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட ஒவ்வொரு video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.